விருச்சிக ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அது வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்து ராசிங்கிறதுனால அவர்களுக்கு பார்த்திங்கன்னா மற்றவர்களால் உணரக்கூடியாத பல விஷயங்களை வந்து அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதேபோல் யாருக்கும் கிடைக்காத சில சாதனைகளை அவர்கள் வந்து செய்ய முடியுங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் இடம்ங்கிறது குருவை குறிக்கக்கூடியது, பத்தாம் இடம்ங்கிறது சூரியனுக்குரிய ஒரு ராசி. இப்போது நிறைய லக்னங்களை பார்க்கும்போது இந்த ஐந்தாம் இடம்ங்கிற மனசும் பத்தாம் இடங்கிற செயலும் வந்து ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் எந்த அளவுக்கு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா மற்ற லக்னங்களை விட ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் விருச்சிக லக்னத்தை பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி குரு, பத்தாம் அதிபதி சுக்கிரன், இது ரெண்டும் வந்து பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ தொடர்பு கொண்டு மறைவிடங்கள் இல்லாமல் இருந்தாலும் ஒரு வகையில் வந்து இரண்டு கிரகங்களும் சேர்ந்து அஸ்தங்கமாகாமல் இருந்தாலும் இவர்கள் வந்து தொழில் ரீதியாகவும் அவர்கள் துறை சார்ந்த ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைப்பார்கள்ங்கிறது தான் இந்த விருச்சிகத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பான செய்தியாக சொல்லப்படுது. அடுத்து இந்த விருச்சிக ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் வந்து மாத தொடக்கத்தில் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல விருச்சிக ராசிக்கு செவ்வாய் இருப்பதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூர் செல்வதற்கு ஏதாவது ஒரு முயற்சி செய்தார்கள்னா கண்டிப்பாக வந்து அந்த முதல் இரண்டு வாரத்துக்குள்ளே அந்த நிகழ்ச்சி வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒன்றுக்கும் ஆறுக்கும் உரிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால இவர்கள் வந்து ஒரு நீண்ட காலமாக ஏதாவது ஒரு யாருக்காவது பணம் கொடுக்கணும் அல்லது ஏதாவது ஒரு கடனை திருப்பி அடைக்கணும் அல்லது வந்து அடகு வச்ச நகையை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா இந்த முதல் இரண்டு வாரங்களில் வந்து அது கிட்டத்தட்ட பலனளிக்கும். அதனால் வந்து நாமளும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், அது கண்டிப்பாக பலனளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஒருவேளை பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது ஆறாம் இடத்தையும் பார்ப்பதனால கிட்டத்தட்ட வந்து இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, அதாவது இது இந்த இடத்துல இப்படி தான் கடனை தீர்ப்பதற்காக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அதே போல் வழக்கை தீர்த்து கொள்வதற்காக அவங்க எடுக்கக்கூடிய அந்த சமாதான முயற்சிகளோ இது போன்ற முயற்சிகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதையும் கடந்து ஒரு பத்து நாள் இந்த நவம்பர் மாதத்தை தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாளே பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் வந்து ராசிக்கே வந்துடுது. அப்போ செவ்வாய் வந்து ராசிக்கே வந்து ஆட்சி பெறுவது வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும் இல்லையா? தன் வீட்டில் ரொம்ப வலிமையாக இருக்கிறதும் அதை வந்து சுபக்கிரகங்கள் பார்க்குறதும் பெரிய அளவுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும்னா சில நேரங்களில் வந்து நிறைய போராட்டங்களை சந்தித்து நிறைய கசப்பான அனுபவங்களை சந்தித்து மனசுக்குள்ளே நம்ம ஜெயிப்போமா தோற்றுருவோமா இப்படியே நிலை தொடர்ந்தால் என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு அச்சம் வரும்ல. இந்த நிலையை முற்றிலுமாக மாற்றும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பெறப்போகுது. செவ்வாய் ஆட்சி பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதுக்கு வந்து குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால மனதுக்குள்ளே புதிய உற்சாகம் பிறக்கும், புதிய தெம்பு பிறக்கும். எதுவாக இருந்தாலும் சமாளிக்கலாம், கண்டிப்பாக எடுக்கிற முயற்சியில் வெற்றி பெறலாம் அப்படின்னு மன ரீதியாக ஒரு முதல்ல தைரியம் கிடைக்குது. இதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலத்துக்கு உங்களுக்கு வந்து வெற்றி பயணத்துக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இது ஒரு அருமையான கோல்டன் பீரியட் இந்த ஒரு ஒன்றரை மாதம். இதை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து முழுமையாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குரு செவ்வாயை பார்க்கறதுனால இது வந்து குருமங்கள யோகம்ங்கிறதுனால வீடு, மனை, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு நல்ல தொடக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி வைக்கலாம். அந்த முயற்சிகள் இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கணும் அல்லது உங்கள் இல்லத்திலேயே பல்வேறு சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணுங்கிறது தெரியுது. குறிப்பாக வந்து திருமணம் நடக்கும். அதே போல் நிறைய பேருக்கு குழந்தைகள் பிறக்கும். ஏற்கனவே குழந்தை இல்லாதவர்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளை தொடங்கினா அது ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையுங்கிறத மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் இந்த ஒன்றரை மாதத்துக்கு மேலாக குரு அதிசாரத்தில் இருந்து அது ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட செவ்வாய் ஆட்சி பெற்று ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு இருக்குது. ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு இருந்தாலே இவர்களுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த வீடு, மனை, வாகனம், கல்வி, அம்மா இந்த நாளை பற்றிய சிந்தனை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும், அபரிமிதமாக இருக்கும். ஒரு வீடு கட்டினா கூட பார்த்திங்கன்னா சாதாரணமாக கட்டக்கூடாது, பிரம்மாண்டமாக கட்டணும். கார் வாங்கினீங்கன்னா இருக்கிறதுலே காஸ்ட்லி காராகவும் லேட்டஸ்ட்டு காராகவும் வாங்கணும். படிக்கணும்னு பார்த்தா கூட இங்கெல்லாம் படிக்கக்கூடாது. எது நம்பர் ஒன் இன்ஸ்டிடியூஷன், எது வெளிநாட்டில் வந்து இந்த ரேட்டிங்கில் நம்பரில் இருக்கக்கூடியது, இப்படியெல்லாம் பார்த்து தான் செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. இது வந்து மனசுக்குள்ளே ஓவராக ஆசையை தூண்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக அதை ஒரு பக்கம் அணை போடாமல் ஆசைக்கு பெரிய அளவுக்கு இடத்தை கொடுக்காமல் எந்த அளவுக்கு நம்மளால் சாத்தியம், எந்த அளவுக்கு நம்மளால் கண்டினியூ பண்ண முடியும். ஏன்னா ராகு வந்து அங்கே ஒன்றரை வருஷம்தான் இருப்பார், அதுக்கப்புறம் இடம் மாறிடுவார்ல. அதனால் காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சரியான திட்டங்களை வகுத்திங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதனால் ஆவேசத்துலேயோ அவசரத்துலேயோ இறங்கி அதுக்கப்புறம் தவிக்கக்கூடாதுங்கிறத மட்டும்தான் இந்த ராகு வந்து உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியாக நீங்கள் பார்த்துக்கணும். அதற்கு அடுத்தது பார்க்கும்போது குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு வந்து ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய கிரகம். இது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பொதுவாக வந்து குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா ஓடுனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனிம்பாங்கல்ல. அப்போ ஒம்போதில் குரு வந்துட்டாலே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அது ராசியை வேற ஐந்தாம் பார்வையாக பார்க்குது. அதனால் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் மனதுக்குள்ளே இருந்தால் கூட விருச்சிக ராசியை பொறுத்தவரை அது வந்து ஒன்பதாம் இடம் வந்து அவர்களுக்கு ஒரு பாதகஸ்தானங்கிற ஒரு முடிவையும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசித்து தான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லணும். நிறைய வாய்ப்புகள் வந்து நம்மளை தேடி வந்தால் கூட இது கண்டிப்பாக நம்மளால் சாத்தியமாக இதோட முழு விஷயங்களையும் எடுத்து அதை முழுமையாக யோசித்து இது சாத்தியமாக சாத்தியம் இல்லையா, இதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உண்மைதானாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக அலசி ஆராய்ஞ்சிட்டு முடிவெடுத்தால் இந்த குரு வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது.
அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால இது கோச்சார குருவாக மட்டுமே இருக்கிற காலகட்டத்தினால கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு தான் போவோம். பூர்வீகத்தில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த சொத்துக்கள்லாம் ஏதாவது வராமல் இருந்ததுன்னா, பாகப்பிரிவினை வழக்குகள் இந்த மாதிரி சில விஷயங்களில் தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதெல்லாம் முடிந்து வருவதற்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா தந்தை வழியில் வந்து என்னென்னலாம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது ஓரளவுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இதை முழுமையாக பயன்படுத்திக்கிறதா உங்களுடைய புத்திசாலித்தனங்கிறத மட்டும் பார்க்கணும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது இருக்குது. பொதுவாக கேதுங்கிறது மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் வருவது வந்து ரொம்ப சிறப்பு. இதில் பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து பல்வேறு இந்த நுட்பங்களையும் அனுபவங்களையும் நமக்கு கற்றுத்தரும். பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்குதோ இல்லையோ, அடுத்து நம்ம வெற்றி பெறுவதற்கான என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பின்பற்றணும், எதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த அனுபவத்தையும் அது சொல்லிக் கொடுக்கும். அதே போல் பத்தாம் இடத்து கேது அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ரீதியாக நமக்கு சில எதிரிகள் வருவாங்க. நமக்கு இடையூறு செய்பவர்களையும் பார்த்திங்கன்னா அந்த பத்துங்கிறது பதவி நாற்காலி தானே, அதில் ஏற்கனவே பாம்பு உட்காந்ததுன்னா எதிரிகளும் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களும் நமக்கு எதிராக திட்டமிடுபவர்களையும் அந்த கேது வந்து விரட்டி அடிப்பார். அதே சமயத்தில் கேது இப்போது கொடுக்கக்கூடிய அனுபவமும் அந்த தொழில்நுட்பமும் நீங்கள் சில நேரங்களில் சில கண்டுபிடிப்புகள் கூட கண்டுபிடிப்பீங்க. இதெல்லாம் எதிர்காலத்துக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்குங்கிறதுனால இப்போதைக்கு மனசில் மட்டும் அசை அசை போட்டுக்கோங்க. நல்ல காரியங்கள் அடுத்து தொடங்க நடக்கும்போது அதை வந்து செயல்படுத்தும் போது நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இப்போதைக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன் இருக்குது. பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு தான். ஏன்னா சுக்கிரனுங்கிறது வந்து சிறு பணத்தை குறிக்கக்கூடியது, குருங்கிறது பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ பெரிய பணத்தை குறிக்கக்கூடிய குரு வந்து ஒன்பதாம் இடத்துல ஒரு பக்கம் இருந்தால் கூட சிறு பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பதினோராம் இடத்துல இருக்குது. என்னதான் சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தாலும், அவர் வந்து பதினோராம் அதிபதியாக இருந்து நீச்சம் அடைந்திருந்தாலும் அதற்கு வந்து சனி பார்வை கிடைக்கிறதுனாலையும் சனிக்கு வந்து சுக்கிரனோட பார்வை சேர்ந்து கிடைக்கிறதுனாலையும் கண்டிப்பாக தொழில் ரீதியாக நீங்கள் என்ன லாபத்தை எதிர்பார்த்தீங்களோ அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுக்காமல் தேவையான அளவுக்கு லாபத்தை கொடுத்துரும். அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய தொகை நீங்கள் எங்கெங்கெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அதுவும் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதுக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால பொதுவாக அந்த சுக்கிரன் சனி தொடர்புங்கிறது எல்லா ராசிக்கும் ஏதாவது ஒரு வகையில் அந்த பண வரவை வந்து உருவாக்கி கொடுத்துரும். சுக்கிரன் ஏழாம் இடமாக இருந்தால் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு அது ஏழாம் இடத்துல இருந்தால் கூட சனி பார்வை கிடைக்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காதுங்கிறதுனால எப்போதுமே எல்லா ராசிகளுக்கும் ஓரளவு பண வரவை கொடுத்துரும். விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்குது. அப்போ ராசிக்கு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறது, கூடவே புதனும் இருக்குது அப்படின்னு தான் பார்ப்போம் இல்லையா. பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு பாவக்கிரகங்கள் இருக்குது, நெருக்கடியை கொடுக்கும் என்றாலும் கூட புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம், அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இது போன்ற இடங்களில் இருக்கும்போது நிச்சயமாக அது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதுதான் என்ன சொல்கிறாங்க பழைய பாடல்களை, விளையும் ஆதித்யனும் கணக்கனும் நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் மட்டும் தனிச்சிருந்தால் சிக்கலை கொடுக்கும், புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதே சமயம் சுக்கிரன் நீச்சம் பெற்று இருப்பதனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் கிடைக்குதோ இல்லையா, கண்டிப்பாக வந்து யோகத்துக்கு வந்து அது மட்டுப்படுத்தாது. கிடைக்கக்கூடிய விஷயங்களில் சற்று குறைவாக இருந்தாலும் எப்படி உங்களுக்கு நல்ல லாபத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ராசியை பார்க்கும்போது பதினோராம் அதிபதியான புதனும் பனிரெண்டாம் அதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால், பொதுவாக அந்த பதினொன்றும் பன்னிரெண்டும் பரிவர்த்தனை பெற்றதுனால பதினோராம் அதிபதி லாபத்தை குறிக்குது, பன்னெண்டாம் அதிபதி விரயத்தை குறிக்குது. இது ரெண்டும் பரிவர்த்தனை பெற்றதுனால ஒரு செலவு வந்தால் கண்டிப்பாக அடுத்தது ஒரு வருவாய் வரும். அதே போல் ஒரு வருவாய் வந்ததுனால் பின்னாடி ஒரு செலவு வரும். இதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய செலவுகள், வரக்கூடிய வருவாய் வந்து ஓரளவு நல்லா இருக்கணும். அதே போல் ஆகக்கூடிய செலவுகளும் சுப செலவுகளாக அமையணுங்கிறதுக்காக இந்த ஐப்பசி மாத பலன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கு புதன் அல்லது வெள்ளிக்கிழமை வேணுகோபால சாமியை, புல்லாங்குழலுடன் இருக்கக்கூடிய வேணுகோபால சாமியை வந்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். என்ன நேயர்களே, விருச்சிக ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அதே போல் தனுசு ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.